எந்த நெஞ்சும் சுத்தமில்லை, ஒன்ன சொல்லி குத்தமில்லை, எந்த நெஞ்சும் குத்தமில்லை. அந்த படம் ஜெயிச்சிருக்க வேண்டிய படம். அந்த நேரத்தில் ஜனங்கள்கிட்ட காசு இல்லாத நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறதுனால அந்த படம் ஃபெயிலியராக போச்சு. நீ கூட பார்க்கல, காசு இல்லை, யார்ட்டையுமே காசு கிடையாது.
ஏன்?
அந்த மற்ற படங்கள்லாம் பார்க்குறது காசு இருந்துச்சுப்பா, இந்த படத்தை பார்க்குறது காசு இல்லை.
எதுக்கு அந்த நேரத்தில் காசு இல்லை? அதுதான் ஏன் காரணம்.
அதான் சொல்கிறேன். பார்த்தோன்னே சிவாஜியை பார்க்க விட்டு கேட்குறா, டேய் எதுக்குடா இவனை இப்படி இருக்கான், இவனை போய் இப்போ நடிகன் ஆக்கணும், ஹீரோ ஆக்கணும்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு.
மடி மீது தேங்கும் தேனே.
அப்போ வந்து ilaiyaraja பாட்டு எழுதும்போது மட்டும் எழுதி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, சிங்கர்ஸுக்கு ஏதாவது சில வேர்ட்ஸ் வராது, அதனால் அந்த வார்த்தைகளை மாற்றக்கூடிய அதுக்கு அவங்க கவிஞர்கள் வரணும்.
ஆமாம்.
ஆனால் கவிஞர் என்ன சொல்லுவார், இந்த பாட்டு எழுதி கொடுத்துட்டு
அவுத்து வீடு மதுரை மாறி கொழுந்து வாசம்
பாவி இப்பாவி உன் தரிசனம் கிடைத்திட எனக்கு ஒரு வழி சொல்லம்மா, கையில் மணியை தினமும் பிடித்தே ஆட்டம் பக்தனம்மா. வாலி சார் பயங்கர கிண்டல் பிடிச்சாள். நல்ல நல்ல சமாச்சாரங்கள்லாம் அருமையாக சில நேரத்தில் ரொம்ப ஜாலியாக எழுதி கொடுத்துருவார். அந்த மாதிரி வாலி சாருடைய கூட்டுறவு அந்த படத்தில் எனக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். சட்டம் படத்தில் பல பாட்டு இருக்குது, நிறைய பாட்டு இருக்குது.
ஆமாண்ணா.
வா வா என் வீணையே, அந்த மாதிரி பல பாடல்கள் உண்டு.
அம்மம்மா.
அம்மம்மா சரணம் சரணம் உன் பாதங்கள், அப்பப்போ தரணும் தரணும் உன் தேவைகள்.
இப்படி பல பாட்டு கிடச்சிருக்குமா. மியூசிக்கில் போனோம்னா அது எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கு.
அண்ணா, அப்படியே உங்கள் நீங்களே பெரிய ரைட்டரு, உங்கள் இசைக்கு நீங்களே எழுதலாம்.
ம், அப்படியா? ஆ,
மற்றவங்களை கூப்பிட்டு எழுத வச்சுருக்கீங்க. எப்படி எப்படி அந்த தாட் எப்படி வந்தது?
தாட் என்னென்னா, நமக்கு ஒரு கொடுக்குற ஒரு வேலையை ஒழுங்காக செஞ்சால் போதும்.
இல்லை அண்ணா
நானே 10-15 வேலை நல்லா யோசிச்சு பாரு.
ஆமாம்,
நல்லா வந்து இந்த பக்கத்தில் கிட்டாரை வச்சுட்டு அங்கே போய் சும்மா இருந்தேன்னா ilaiyaraja போய் மைக்கில் கிட்டார் வச்சுட்டு அங்கே டேய் சுப்பையா காலையில் நான் பார்த்துங்க கிட்டார் வாசிக்கிறேன்ட்டு நமக்கு ஸ்பெஷல் பேமெண்ட் போட்டு வாங்கிக்கிறது.
பேலன்சிங்கு
அப்புறம் அங்கே பாட்டு எழுதி அதுலேயும் துட்டு வாங்கிக்கிறது. நான் மியூசிக் பண்ணி அந்த பக்கத்துலேயும் துட்டு வாங்கிக்கிறது. இந்த பக்கத்தில் ஸ்டேஜ் கச்சேரி அதுவும் நல்லது. உனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இவ்வளோவெல்லாம் எப்படி ம் ம்
எங்கண்ணா? சரி, மற்ற ரைட்டர்ஸு எப்படி நீங்கள் அந்த தாட் எப்படி வந்தது? அவங்க எழுதணுன்ற ஆசை எப்படி வந்தது?
அதான் சொல்கிறேம்மா. இப்போ வந்து நம்ம பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்கனால ஒரு வேலையில் ஓரளவு கான்சன்ட்ரேட் பண்ணோம்.
நீங்கள் அந்த
எனக்கு மனசில் ஜென்மத்தில் ஆசை இருக்காதா, என்னுடைய மியூசிக்கில் கவிஞர் எழுதணும், என்னுடைய மியூசிக்கில் வாலி சார் எழுதணும் அப்படிங்கிற
அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன வார்த்தையும் உங்ககிட்டயே கிடைக்குமே.
கிடைக்கும். அதில் பெரிய பாக்கியம் என்னென்னா, கண்ணதாசன் ஐயா இருக்கும்போது கண்ணதாசன் ஐயா பாட்டு எழுதி கொடுத்துட்டு ரெக்கார்டிங் அன்றைக்கி அப்போ எல்லாம் கவிஞர்கள் வருவாங்க.
ஆமாண்ணா,
அப்போ வந்து ilaiyaraja பாட்டு எழுதும்போது மட்டும் எழுதி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, சிங்கர்ஸுக்கு ஏதாவது சில வேர்ட்ஸ் வராது, அதனால் அந்த வார்த்தைகளை மாற்றக்கூடிய அதுக்கு அவங்க கவிஞர்கள் வரணும்.
ஆமாம்,
ஆனால் கவிஞர் என்ன சொல்லுவார், இந்த பாட்டு எழுதி கொடுத்துட்டு ஏதாவது மாற்றம் பண்ணுறேன்னா அமர் இருக்கான், அமர வச்சு பண்ணிக்கோ அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ஆள் என்ன, வேறு யாருமே சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஏன்னா பஞ்சவர்ண சலமா அசிஸ்டண்ட்டு என்ன வந்து சொன்னது இந்த ஒரு விஷயத்தில் தான் சொல்லியிருக்காரு. gangai amaran வச்சு மாற்றிங்க. இன்றைக்கி கூட சாட்சி நமது காந்தி கண்ணதாசன் அவங்க ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லக்கூடிய விஷயம் இது.
வாழ்க்கை ஓடம் செல்ல ஆற்றில் நீரோட்டம் இல்லைன்னு ஒரு சாங்
ஆனால்
ரொம்ப அற்புதமான பாட்டு, ஜானகிம்மா பாட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அந்த நேரத்தில் கவியரசர் கண்ணதாசன் அவங்களோடலாம் பார்த்துட்டு இருந்தபோது என்னுடைய இசையமைப்பில் இத்தனை கவிஞர்களும் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்த காரணத்தால் நான் எத்தனை படங்கள் பண்ணனோ அத்தனை படங்களையும் எல்லாம் வாலி சார் இன்னைக்கு கூட சொல்லுவார், பெருமையாக சொல்லுவார், எனக்கு அதெல்லாம் கிடைச்ச பாக்கியங்களில் ஒன்று.
அதெல்லாம் பரிபூர்ணமாக தீர்ந்துச்சு. அதெல்லாம் அதான் அதான் அதான்
அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தது, இன்னும் சேர்ந்து தான் எல்லாரோடையும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்.
பாடலாசிரியராக இசையமைப்பாளராக கேட்டோம். ஆனால் நீங்கள் மிகச்சிறந்த டைரக்டர், எவ்வளவு சென்சேஷனல் ஹிட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ராமராஜன் அப்படின்ற ஒரு கேரக்டர், அவரை கூட்டு வந்து ஒரு பிரமாதமான படங்கள் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்கள் டைரக்ஷன் கரகாட்டக்காரன் 1 இயர் மூவி, நீங்கள் பாட்டு எழுதுறதுக்கே நேரம் இல்லை, அதில் இசையமைக்கிறதுக்கு அதுவும் பிஸி ஆயிட்டீங்க. இது ரெண்டுலேருந்து எங்கே டைம் கிடைச்சிது டைரக்ஷன் பண்ணுறதுக்கு?
நீங்கள் முதல்ல இந்த ராமராஜன் சொன்னதை முதல்ல வாபஸ் வாங்க.
சரி.
முதல்ல எனக்கு கிடைச்ச டைரக்ஷன் வந்து கோழி கூவுது அப்படிங்கிற படம்.
ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு நான் டைரக்ட் பண்ண படம். பஞ்ச அருணாசலம் அவர்களும் அண்ணன் ilaiyaraja அவங்களும் கூப்பிட்டு தான் எனக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணி நீ வந்து அப்போ வாழ்வே மாவெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஓடிட்டு இருந்த டைம். நீ சொன்ன மாதிரி தான் டைமே கிடையாது.
ஆமாம்,
ஆனால் எதுக்காக அவங்க வந்து என்னை இயக்குனர் ஆக்கணும், எனக்கு இயக்குனர் ஆகணும்னு இன்ட்ரெஸ்டே கிடையாது.
அவங்களா வந்து கேட்டாங்க.
நான் வந்து யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்ததே. ஆனால் ஸ்டோரி மைண்ட் இருக்குது, that is ஸ்டோரி க்ரியேட் பண்ணுற மைண்ட்.
ஆமாம்மா,
ஏன்னா பாட்டு எழுதுனவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும்.
அது எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி இருக்கிறனால கூப்பிட்டு பஞ்ச அருணாசலம் அவர்களும் ilaiyaraja அவங்களும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு தீபாவளி நாள் தான் கரெக்டாக கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு அட்வான்ஸை கொடுத்து நாங்கள் எடுக்கிற கோழி கூது அப்படிங்கிற படத்தை நீ டைரக்ட் பண்ணுறதா புடி அட்வான்ஸ்னு. எனக்கு ஒன்றும் புரியல. ஆஹா அட்வான்ஸ் அடேப்பா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி வந்துட்டு டைரக்ஷன்னா என்னென்ன தெரியாது, என்னடா நம்மளை கூப்பிட்டு இப்படி சொல்லிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அது பாவலர் கிரியேஷன்ஸ்க்கு எங்கள் அண்ணன் பாஸ்கர் பட கம்பெனிக்கு பண்ணுறதுக்காக இருந்தது.
சரிங்கண்ணா.
அப்போ வந்து என்னடா கதை என்னடா கதை, கொஞ்சம் பொறுங்க சொல்கிறேன் கொஞ்சம் பொறுங்க சொல்கிறேன்ட்டு எனக்கு ஒரே ஒரு கதை தான் வந்தது. அதுதான் அந்த கோழி கூதுன்னு படம் எடுத்தோம். அது அப்போ சிவாஜி அப்பா கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, பிரபு தான் அப்போ நடிக்கிறதுக்கு பார்த்தோம்.
ஆண்ணா.
பார்த்தோன்னே சிவாஜி அப்பா கூப்பிட்டு கேட்குறாரு, டேய் எதுக்குடா இவனை இப்படி இப்படி இருக்கான், இவனை போய் இப்போ நடிகன் ஆக்கணும் ஹீரோ ஆக்கணும்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லைப்பா கிராமத்தில் சும்மா தண்டமாக உட்காந்து வெட்டி வெட்டியாக சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பானே அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அதுக்கு தான் நான் தம்பி போட்டேன். கரெக்டான கேரக்டர் போடு அப்படின்னு. அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அருமையான பாட்டு. அதுக்கு முழுக்க முழுக்க ilaiyaraja அவங்க தான் காரணம். அது மியூசிக்கல் ஹிட்டு அப்படிங்கிறதுக்கு ilaiyaraja அவங்க காரணம்.
பூவே இளைய பூவே வந்தரும் வசந்தமே மடி மீது தேங்கும் தேனே
எனக்கு தானே எனக்கு தானே பொட்ட புள்ள எல்லாருக்கும் உன்னை கண்டா புல்ல அரிக்கும், ஆத்தி அடி ஆத்தி நீ யாருக்கு போடுவ மால் மாத்தி, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சும் சுத்தமில்ல, உன்னை சொல்லி குத்தமில்ல எந்த நெஞ்சும் குத்தமில்ல. அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னு, அத சொன்னா வெக்க கேடு, அத சொல்லாட்டி மான கேடு. அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னு. இப்படி பாட்டெலாம் எழுதினோம். எல்லா பாட்டும் ஹிட்டு, படமும் ஹிட்டு. அப்போ வந்து நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, படத்தை ilaiyaraja பார்த்தார். பார்த்துட்டு என்ன பண்ணார், டேய் என்னடா கோழி கூவுதுன்னு ஒரு நேம் சொன்னால் படத்துக்கும் பேருக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு படத்தை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது பக்கத்தில் வந்து வைரமுத்து இருக்கிறாரு, ilaiyaraja எல்லாம் இருக்காங்க. வைரமுத்து அதில் பாட்டில் இருக்க பூ இலை பூவெல்லாம் அவர் எழுதினது தான். பொட்ட புள்ள எல்லாருக்கும் வாலி சார் எழுதின பாட்டு தான். இந்த மாதிரி எல்லாரும் கலந்து எழுதின பாட்டாங்க படம் தான். அப்போ ilaiyaraja கேட்குறாரு, என்னடா அது கோழி கூவுதுன்னு பேர் வச்சு படத்துக்கும் பேருக்கும் ஒன்றுமே சம்மந்தம் இல்லைன்னு. பேருக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ உனக்கு பேர் ilaiyaraja, நீ வந்து இளையராஜாவா அப்படின்னா.
ஆ.
இவர் வைரமுத்து, அவர் என்ன வைரம் வச்சிருக்காரா முத்து வச்சிருக்காரா? இவர் வைரமுத்துன்னு அர்த்தம் இருக்கணுமா?
ஆ.
பேருக்கும் ஆளுக்கு சம்மந்தம் இருக்குன்னா வாலி என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்.
ஆ.
அதனால் பேர் சும்மா கூப்பிடுறதுக்கு தான். அதனால் பேருக்கு இதுக்கு சம்மந்தம் நிறைய விஷயங்கள் எங்களுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கரமான காமெடி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமாக நடக்கும்.
அட.
அந்த மாதிரி டைரக்ஷனில் கோழி கூதில் வந்தோம். கோழி கூது வந்தோடனே சில்வர் ஜூப்ளி ஹிட்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்க கூப்பிட்டு என்ன பாரா, அதெல்லாம் பெரிய பிளஸிங்மா. எம்ஜிஆர் அவங்களோட இருந்த விஷயங்கள்லாம் இந்த படத்துக்கு கோழி கூதுக்கு அவங்கள அந்த அந்த படத்தில் முத முதல்ல அவர் தான் வருவார்.
ஆ.
அந்த எங்கள் அலைகள் உதலை ஃபங்க்ஷனுக்கு வந்தது தான் ஃபஸ்ட்டில் நாங்கள் போட்டிருப்போம். அவர்கிட்ட கிடைச்ச பாராட்டுகள்லாம் அற்புதமான பாராட்டு. அவர் என்ன பண்ணார், அந்த அலைகள் உதலை பட விழா, அந்த விழாவில் வந்து இன்றைக்கும் நான் வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிற ஒரு சமாச்சாரம்.
ம். ஆ.
நல்லா நான் அப்போ வந்து அவர் தலைமை தாங்கி உட்காந்துருக்காரு.
ஆமா.
புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் அவர்களை தலைமை தாங்கி ஏற்று நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு அவர் என்ன பண்ணார், என்னுடைய பொறுப்பை gangai amaran எடுத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்று நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டார். அதாவது ஃபுல் அனௌன்ஸ்மெண்ட் நான் தான். அப்போ வந்து அவர் பேசும்போது சொன்னது, இந்த உலகமாக நான் அப்போ சும்மா ஜாலியாக சொல்லிக்கிறது, உலகமாக கவிஞர் gangai amaran எழுதின பாட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிறது.
ஆ. ஆ.
அப்போ வந்து அவர் பேசும்போது சொன்ன ஒரு வார்த்தை எங்கிட்ட வீடியோ கிளிப்பிங்கே இருக்குது. இந்த gangai amaran இருக்காரு, அவர் உலகமாக கவி, அவரை பற்றிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் எங்கேருந்து தான் அந்த கப்பக்கிழங்கை பிடிச்சாரோ, கப்பக்கிழங்கை பிடிச்சி ஒரு பாட்டில் வச்சுருக்காருன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணிருந்தார். அதுக்கு நான் அந்த மேடையிலே விளக்கம் சொன்னேன்.
தலைவர் சொன்னாங்க, இந்த மாதிரி கப்பக்கிழங்கெல்லாம் வச்சு எழுதினேன், இந்த பாட்டில் பெரிய அர்த்தம் இருக்குது தலைவரே, நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன அது அப்படின்னா, இந்த அலைகள் ஓய்வதில்லைங்கிறது எங்கள் குடும்ப படம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எடுத்த பாவல கிரியேஷன்ஸில் எடுக்கிற படம். அதில் வந்து ஹீரோயினா வந்து அம்பிகாவோட தங்கச்சி ராதாவை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ராதா வந்து பிறந்தது கேரளாவில், கேரளாவிலேருந்து இங்கே வர்ற பொண்ணு. அவ கேரளாவில் கப்பக்கிழங்கு ரொம்ப ஜாஸ்தி.
ஆமாம்.
ஆகையினால இந்த பாட்டை அறிவுபூர்வமாக இருக்கணுங்கிறதுக்காக வாடி எங்க பகிழங்கு எங்க அக்கா பெத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்து அடி கூடு கட்டுற குயிலே புது மேடை கட்டுற மயிலே அடி வேப்ப மருந்து வெயிலே புது வேஷம் கட்டுற குயிலே உன்னை கண்டத நெஞ்சில் நிம்மதி வந்தது பாட்டி எங்க அப்பா கிழங்கு எங்க அக்கா பெத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்து அப்படி எழுதுனேன்னு சொல்லி சொன்னோன்னே, அப்பா நீ பெரிய ஆள்பா, நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசியிருந்தார்.
ஆ
இதெல்லாம் மறக்க முடியாத அனுபவங்கள். கோழி கூது பயங்கரமாக ஓடிடுச்சு.
ஆமாண்ணா.
ஓடின உடனே என்னாச்சு, ஒரு திமிர் வந்துருச்சு. நம்ம என்ன, எங்கள் அண்ணன் பாஸ்கர், டேய் நீ ஒன் டைம் நல்லா இருக்குடா, நீ எடுக்கிறதான் படம் எடுறா அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் வந்து ஜாதகமெல்லாம் பார்ப்பார், அதெல்லாம் பார்த்து சொன்னார். சொன்னோன்னே கோழி கூதுக்கப்புறம் என்ன ஒரு டைட்டில் சொல்லு, நான் அடுத்து இது போடணும் அப்படின்னோடனே, கோழி கூதுக்கப்புறம் என்ன கொக்கரக்கோ தான் அப்படின்னு நான் உடனே படத்துக்கு வேறு கொக்கரக்கோன்னு வச்சாச்சு.
ஆ ஆ
அப்போ எங்கள் அண்ணன்ட்ட வந்து பாஸ்கர்ட்ட நான் சீரியஸாக சொல்கிறேன், படம் பார்த்துட்டோம், படம் ilaiyarajaவுக்கு ரொம்ப பிடிச்சது, ஏவிஎம் தான் விலைக்கு வாங்கினாங்க, ஏவிஎம்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்தாங்க கொக்கரக்கோ படம். அப்போ வந்து என்னாச்சுன்னா, பாஸ்கர்ட்ட நான் எனக்கு படம் அவ்வளோ ஓரளவு தான் திருப்தியாக இருந்தது. எங்கள் அண்ணன் பாஸ்கர்ட்ட சொல்கிறேன், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாத கொஞ்சம் பொறு, ஏன்டா அப்படின்னாரு. ஜனங்கள் கையில் காசு இல்லை, இப்போ நீ இப்போ வெளியிட்டேன்னா ஜனங்கள் கையில் காசு இல்லாதனால வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதையும் மீறி அவர் வந்து அந்த படம் ஜெயிச்சிருக்க வேண்டிய படம், அந்த நேரத்தில் ஜனங்கள்கிட்ட காசு இல்லாத நேரத்தில் ரிலீஸ் பண்ணனால அந்த படம் ஃபெயிலியராக போச்சு. நீ கூட பார்க்கல, காசு இல்லை, யார்ட்டையுமே காசு கிடையாது.
ஏன்?
அந்த மற்ற படங்கள்லாம் பார்க்குறது காசு இருந்துச்சுப்பா, இந்த படத்தை பார்க்குறது காசு இல்லை.
எதுக்கு அந்த நேரத்தில் காசு? அதுதான் ஏன் காரணம்.
அதுதான் சொல்கிறேன், மற்ற படங்கள்லாம் பார்க்குறது காசு இருந்துச்சு ஜனங்கள்கிட்ட, இந்த படத்தை பார்க்குறது காசு இல்லை, அதனால் ஃபெயிலியர்.
ம்.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 22 படம் வரைக்கும் நான் வந்து டைரக்ட் பண்ணிருக்கிறேன். அதில் நீங்கள் சொன்ன இந்த ராமராஜன் வந்து சேர்ந்தது வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரன் அப்படிங்கிற படத்தில்.
ஆமாண்ணா.
அதுக்கு ரெண்டாவது முறையாக என்னை வந்து இயக்குநராகிய சங்கிலி முருகன் அவர்களுக்கு நன்றி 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 நன்றி. அவர் தான் மறுபடியும் என்னை வந்து வாங்க தம்பி இந்த வில்லேஜ் படம் பண்ணுங்க அப்படின்னாரு. நல்லா மேக்கப் போட்டு வந்துருந்தாங்க. எல்லா மேக்கப்பத்தோட டேய் ஒரு ஆஃப்டர் ஆயிரம் கொடு. இன்னைக்கு வரைக்கும் ராமராஜனுக்கு சொன்னீங்கன்னா எல்லாம் வந்து செண்பகமே செண்பக பால் பிக்சர் தான் கேட்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அடையாளம் தான்.
ஆமாம்.
அந்த படத்தில் வந்து ilaiyaraja என்ன பண்ணுற டோட்டல் சாங், என்னென்ன சாங் நீ பாடுறப்ப ஐயோயோ பட்டு பட்டு
ஐயோ, பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணமென்னும் நட்டு வச்சு நாம் பறிக்க நான் வளர்த்த நந்தவனம் கட்டி வைக்கும் என் மனச வாசம் வரும் மல்லிகையும் தொட்டு தொட்டு நாங்கறக்க துடிக்குதந்த
ஏத்தனை ஆஹா ஓ ஜிஞ்சினக்கு ஜினக்கு நான் சொல்லி தரேங்க
எனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு,
ஜினக்கு ஜினக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு.
நான் சொல்லி தரேன் கணக்கு.
அது மட்டுமா பொட்டுனா.